வணக்கம் நண்பர்களே. தேசிய அரசியலில் MODI யை சுற்றியும் பாரதிய ஜனதாவை சுற்றியும் மீண்டும் சில பரபரப்பான நிகழ்வுகள், தகவல்கள் சுழலத் தொடங்கி இருக்கின்றன. இது எப்போவுமே பரபரப்பாக தானே இருக்கும் பாரதிய ஜனதா அப்படிங்கிறத விட, இப்போ இந்த பட்ஜெட் தாக்கல் விரைவில் நெருங்குது. 23ஆம் தேதி மத்திய பட்ஜெட்டை தாக்கல் பண்ண போகிறாங்க. அதை ஒட்டியும் அதை தாண்டியும் சில நிகழ்வுகள் தொடர் சங்கிலிகளாக சில அரசியல் நிகழ்வுகள் நடைபெறத் தொடங்கியிருக்கு. அதில் முதன்மையாக நம்முடைய கவனத்தை ஈர்ப்பது Uttar Pradesh த்தில் பெரிய குழப்படி ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ அண்மையில் இந்த நாடாளுமன்ற தேர்தல், மக்களவைத் தேர்தலில் பெரிய தோல்வியை அடைந்தது குறித்து ஆலோசிப்பதற்காக பாரதிய ஜனதாவில் ஒரு கூட்டத்தை இங்கே போட்டாங்க, மாநில அளவில் Uttar Pradesh த்தில். அப்போ அந்த கூட்டத்தில் பாரதிய ஜனதாவுடைய நட்டா கலந்து கொண்டார். முக்கியமான தலைவர் அவர், கட்சியினுடைய தலைவர், இப்போ அமைச்சராக இருக்கார். அவர் கலந்து கொண்டார். அது ஏன்னா அதில் என்ன, அதை ரிவ்யூ மீட்டிங் மாதிரி தான் அது ஆரம்பித்தது. அதை பேசினார்கள். அதில் என்ன பண்ணுறாரு, அந்த புல்டோசர் புகழ் yogiadityanath இருக்கார் இல்லையா, ஒரு புல்டோசரை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று Yogi ஆதித்யநாத்தை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பிரதமர் MODI அவர்கள் பேசினதெல்லாம் தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு நினைவு இருக்கலாம். அத்தகைய சர்வ வல்லமையும் பொருந்திய yogiadityanath அவர்கள் தான் ஒரு கருத்தை சொன்னார். அந்த கூட்டத்தில் சொல்லியிருக்காரு. என்ன கருத்து அப்படின்னா, பாரதிய ஜனதா அதீத நம்பிக்கையோடு இந்த தேர்தலை எதிர்கொண்டது தான் தோல்விக்கு காரணம். எதிர்க்கட்சிகள் இடஒதுக்கீடு மாதிரியான பிரச்சனைகளை முன்வைத்து நாம் எதிர்பார்த்ததை விடவும் வேகமாக பிரச்சாரத்தை நடத்தியதாலும் நம்ம கொஞ்சம் லெத்தார்ஜிக்காக அந்த, ஏன்னா அதீத நம்பிக்கை ஒரு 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 விதமான சோம்பேறித்தனத்தையும் நம்பிக்கையையும் கொடுத்துரும் இல்லையா, அந்த நம்பிக்கையோடு நம்ம இருந்துட்டோம், அதான் தோல்விக்கு காரணம்ங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கார். அதுபோக அவர் அந்த பாரதிய ஜனதாவுடைய Uttar Pradesh த்துடைய துணை முதலமைச்சர் கேசவ் மயூரா அவர் தொண்டர்கள் மத்தியில் பெரிய சோர்வு ஏற்பட்டுருச்சு, அப்புறம் அமைப்பு ரீதியாக நிறைய குழப்படிகள் இருக்குது கட்சியில் அப்படிங்கிற மாதிரியான எதிர்மறையான பிரச்சனைகளை அவர் முன்வைத்தார். இதெல்லாம் கூட்டத்தில் பேசப்பட்டது. ஆனால் இது என்னென்னா, உட்கட்சிகளுக்குள்ளே அந்த Uttar Pradesh பாரதிய ஜனதாவுக்குள்ளே ஒரு மோதல் ஏற்பட்டுருச்சு. துணை முதலமைச்சர் கேசவ் மயூரா, முதலமைச்சர் yogiadityanath அவங்கெல்லாம் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் குற்றம் சுமத்தக்கூடிய ஒரு நிலைமை வந்து விட்டதோடு, Yogi ஆதித்யநாத்தை வந்து பிரதமர் MODI யை கலட்டி விட்டார் அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்லப்படுகிறது. அப்போ இப்போ வந்து அடுத்தடுத்து நிறைய டெல்லியில் போய் இவர் வந்து அமித்ஷா, பிரதமர் MODI எல்லோரையும் சந்திக்க இருக்கிறார், சந்தித்து பேச இருக்கிறார். யார்? Yogi ஆதித்யநாத். அதற்கு அடுத்த கட்ட நிகழ்வுகளாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்னும் பல்வேறு யூகங்கள் உலவிக்கிட்டு இருக்கு. Yogi ஆதித்யநாத்தை மாற்ற போகிறாங்க, அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த தலைவர் அங்கே இருக்கிற மாநில தலைவரை மாற்ற போகிறாங்க, அந்த கட்டமைப்பையே மாற்றுறாங்க. இப்படியாக நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ், யூகங்கள் பத்திரிகைகளில் ஊடகங்களில் வருது. அதாவது பாரதிய ஜனதா தேர்தலில் ஏன் தோற்றது அப்படிங்கிறத அவங்களுக்குள்ள இப்போ ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு இவ்வளோ பெரிய ஆராய்ச்சி தேவையானு தெரியல. அதாவது இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருந்துட்டோம், அப்படி இருந்துட்டோம், இப்படி இருந்துட்டோம், தொண்டர்கள் சரியாக வேலை செய்யலை, இப்படி காரணத்தை தேடுகிறார்களே தவிர உண்மையான காரணம் அவங்களுக்கு தெரிந்தும் தெரியாத போல நடிக்கிறாங்களா இல்லை அது தெரியலையாங்கிறது நமக்கு புரிஞ்சிக்க முடியல. உண்மையான காரணம்ங்கிறது நாட்டுக்கு எதிரான, மக்களுக்கு எதிரான, எளிய மக்களுக்கு எதிரான அவர்களுடைய கொள்கைகளும் நடவடிக்கைகளும் தான் வந்து தோல்விக்கு காரணமே தவிர இவங்க நினைக்கிற மாதிரி தொண்டர்கள் சோர்வு அப்படிங்கிறது மட்டுமே, தொண்டர்கள் மேலே வருத்தப்படுறதுங்கிறது மட்டுமே காரணம் இல்லை. ஏன்னா அயோத்தியில் வந்து ராமர் கோயில் கட்டினாங்க. அந்த கோயில் கட்டினதுனால நமக்கு நிறைய பலன் கிடைக்கும் நினைத்த எதிர்பார்த்த பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அங்கே ஒன்றும் கிடைக்கல. அந்த கோயில் கட்டுறதுக்காக காலி செய்யப்பட்ட அப்புறப்படுத்தப்பட்ட மக்களுக்கு உரிய இழப்பீடு, வீடுகள், மாற்றிடங்கள் எதுவுமே வழங்கப்படலை, முறையாக வழங்கப்படவில்லை, முழுமையாகவும் வழங்கப்படவில்லைங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் இன்னும் இருக்குது. இப்போ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இங்கே. அப்புறம் வேலையில்லா திண்டாட்டம், வறுமை, அவங்களுக்கு வாழ்க்கை வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் ராமநாமத்தை சொல்லிட்டு தண்ணியை குடிச்சிட்டு படுத்தா போதும்னா சாமியார் துறவிகள் படுக்கலாம், மற்றவர்கள் படுக்க முடியாதே. குடும்பத்தை பிள்ளை குட்டிகளை காப்பாற்றணும், இளைஞர்கள் வேலைக்கு போகணும், எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ளணும், இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு ராமநாமம் போதாது இல்லை. அந்த பிரச்சனையை வந்து மக்கள் உணரத் தொடங்கி விட்டார்கள் Uttar Pradesh மக்கள். அதனால் அவங்க தேர்தலில் வந்து கடுமையான எதிர்ப்பு அலை அங்கே உருவாயிருச்சு. அந்த உண்மையை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. யாரால? பாரதிய ஜனதாவாலையும் சரி, பிரதமர் MODI, அமித்ஷா, Yogi ஆதித்யநாத் எல்லாருமே அவர்களுக்குள் இப்போது பரஸ்பரம் குற்றச்சாட்டுகளை முன்வைக்க தொடங்கியிருக்கிறார்களே தவிர யாரை இதுக்கு பலி கொடுக்கிறது? Yogi ஆதித்யநாத்தை அவங்க பலி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் இதே Yogi ஆதித்யநாத்தை தான் ஒரு புல்டோசரை பயன்படுத்துறதுல கெட்டிக்காரன்னு பிரதமர் MODI அவர்கள் பாராட்டியதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இது ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கிடையில் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் mohan_bhagwat வந்து ஜார்க்கண்டில் ஒரு மீட்டிங்கில் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, அவர் பொதுவாக வந்து இந்த சமூகத்துக்கு தொண்டு பண்ணுறது, சனாதனம் உயர்ந்தது, சனாதனம் எப்படிப்பட்டது, இதெல்லாம் பேசிட்டு வழக்கமாக அவங்க பேசக்கூடிய செய்திகள் எல்லாம் அவர்களுக்கான ஆர்எஸ்எஸ்க்கான சில செய்திகளை பேசிட்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. சில பேர் தாங்களே கடவுளாகவும் சூப்பர்மேனாகவும் மாற பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது அப்படிலாம் வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். ஏன்னா நான் கடவுளின் பிள்ளை, நான் வந்து ஒரு பயாலஜிக்கல் உயிரியல் இதில் வந்து நான் பிறக்க, ஒரு தாய்க்கு மகனாக மட்டும் பிறக்கவில்லை, நான் ஏதோ ஒரு காரணத்திற்காக கடவுளால் படைக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தேர்தல் நேரத்தில் பிரதமர் MODI அவர்கள் சொன்னார். அதான் சூப்பர்மேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதை mohan_bhagwat அவர்கள் விமர்சித்திருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் எழுப்பி அது குறித்த வாதங்களும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, ஆர்எஸ்எஸ்க்கு ஏன் வந்து MODI மேலே அதிருப்தி வருது? ஏற்கனவே பேசப்பட்டது தான் அது. ஆர்எஸ்எஸ்க்கு இவர் மேலே வந்து அதிருப்தியாக இருக்குது. என்ன அதிருப்தி அப்படின்னா, பொதுவாக ஆர்எஸ்எஸ் தான் பாரதிய ஜனதாவை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்குமே தவிர, ஆர்எஸ்எஸ் தான் வந்து இவங்களை கமாண்ட் பண்ணுமே தவிர, பாரதிய ஜனதா வந்து ஆர்எஸ்எஸ் தலைவர்களை கமாண்ட் பண்ணாது. இது MODI எரா அப்படிங்கிற அந்த MODI யுகம் என்ன ஆகிப்போச்சுன்னா, MODI எமர்ஜ் ஆகி பிரதமரான உடனே, MODI பிரதமராக, இப்போ முதலெல்லாம் பிரதமர்னா பிரதமர் வேலைகளை மட்டும் பார்ப்பார்கள் பாரதிய ஜனதாவில் அவர் வாஜ்பாய் இருக்கிற காலகட்டத்தில். ஆனால் MODI அவர்கள் அது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த கட்சியுமே அமித்ஷாவும் MODI யும் வந்து அவர்களுடைய இவங்களுக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அதன் மூலமாக ஆர்எஸ்எஸ்ஸையும் கட்டுப்படுத்த பார்க்கிறார்கள் என்பதுதான் குற்றச்சாட்டு, இதுதான் விமர்சனம். அப்போ அந்த ஒரு நிலையில் வந்து இப்போ வந்து ஆர்எஸ்எஸ் வந்து திமிர ஆரம்பிச்சிருச்சு அல்லது சவுக்கை எடுக்க தொடங்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள் தான் இப்போ அடிபடுது. என்னென்னா, ஏற்கனவே நம்ம பேசியிருக்க சர்வாதிகாரம் என்பது அது யாரையும் வச்சு பார்க்காது. கடைசியாக தன்னந்தனியாக தான் ஹிட்லர் தான் அதுக்கு உதாரணம். தான் ஒருவனை தவிர வேறு யாரையும் அது வந்து நம்பாது, மதிக்காது. அதான் சர்வாதிகாரத்தினுடைய குணம். அப்போ அந்த சர்வாதிகாரம் இப்போது என்ன செய்கிறது? தங்களுக்கு மூல ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த ஆர்எஸ்எஸ்ஸையும் ஆர்எஸ்எஸ் தலைவர்களையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே கொண்டு வர பார்க்குது. அந்த வகையில் MODI யினுடைய சர்வாதிகார குணம் அதற்கான எல்லையை தாண்டி விட்டதாக பார்க்கப்படுகிறது. ஆர்எஸ்எஸ் வரைக்கும் அவருடைய கரம் நீண்டு விட்டது அப்படிங்கிறதாக பார்க்கப்படுது. இது வந்து கட்சிக்குள்ளும் கட்சியினுடைய பாஸ் இவங்களுடைய மூதாதையரான ஆர்எஸ்எஸ்க்குள்ளும் அவர்களுக்குள்ளும் இருக்கிற பிரச்சனைகள் இதெல்லாம். சரி, வெளியிலிருந்து கூட்டணியில் என்ன பிரச்சனை அப்படின்னா, எலெக்ஷன் இது வருது, பட்ஜெட் வருது. இப்போது ஒரு சில நாட்களில் பட்ஜெட் நெருங்குது. இந்த பட்ஜெட்டுக்குள்ளே என்ன செய்கிறாங்கன்னா, நிதிஷ், சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேருமே வந்து இப்போ சந்திரபாபு நாயுடு 2-3 நாளைக்கு முன்னாடி போயிருக்காரு, மறுபடி போயிருக்காரு. போய் எனக்கு வந்து இந்த மாநிலத்தில் வந்து ஏற்கனவே 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஒருங்கிணைந்த ஆந்திரா வந்து ஆந்திராவும் தெலுங்கு தேசமாக பிரிகிற போது, தெலுங்கானாவாகவும் ஆந்திராவாகவும் பிரிகிற போது தொழில் நிறுவனங்கள் அது இது இதெல்லாம் வந்து எப்படி பிரிச்சுக்கிறதுன்னு ஒரு சில வரையறைகள் உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் அது இன்னும் முடிவடையவில்லை, முழுமையாக நடக்கலை. அதுபோக இவர்களுக்கு தலைநகர் அமராவதினு ஒரு இதை இவர் தொடங்கி அதுக்கு இது பண்ணார், அதுவும் முற்று பெறலை, அதற்கான நிதியும் கிடைக்கல. அப்போ இதுக்கெல்லாம் சேர்த்து எனக்கு வந்து பெரிய பேக்கேஜ் தேவைப்படுது, நிதி ஆதாரங்கள் தேவைப்படுது, அதனால் சிறப்பு அந்தஸ்து கொடுங்க, இல்லை நிதி உதவி கொடுங்க பெரிய அளவில் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம், ஏன்னா அந்த பட்ஜெட்டில் அதை பற்றி குறிப்பிட வச்சா தான், கொள்கை முடிவு எடுத்து அவங்க அறிவித்தா தான் அதற்கான நிதி ஆதாரத்தை இவர்களால் பெற முடியும் அப்படிங்கிறதுனால அவர் நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கிடையில் அவர் பேர் என்ன, நிதிஷ்குமார், பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார், அவர் வந்து என்ன செய்ய, ஏறத்தாழ 30,000 கோடி எங்களுக்கு தேவைப்படுது பீகாருக்கு, அதாவது 9 விமான நிலையங்கள் அப்படி இப்படின்னு நிறைய கோரிக்கைகள் அவர் வைக்கிறார். கட்டமைப்பு, வேலைவாய்ப்பை பெருக்கிறதுக்கு இப்படி நிறைய தேவைகளை அவர் சொல்கிறார் அந்த மாநிலத்தை இது பண்ணுறதுக்கு. ஏன்னா அந்த நிபந்தனையில் தான் அவங்க கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்தோம் அப்படிங்கிறதாக அதை பேசியிருக்காங்க. அதுதான் எல்லாருமே பேசினாங்க. இப்போ அந்த நெருக்கடியை அவர் கொடுக்க தொடங்கியிருக்கிறார். இது ஒரு பக்கம். அப்போ கூட்டணி கட்சிகள்கிட்ட இருந்தும் நெருக்கடி வருது. இவருடைய பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே yogiadityanath மாதிரி ஆட்களோட இவருக்கு பகை வந்துருச்சு. இப்போ அவரை ஏதோ இது பண்ண பார்க்குற கார்னர், இவர் கார்னர் பண்ணுறதா ஒரு பேச்சு எழ ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அது வந்து எந்த எல்லை வரைக்கும் போகும்? ஏன்னா yogiadityanath நீங்கள் கை வைக்கிற போது அது அவரோட நின்றுமா? அவருக்குன்னு ஒரு சில ஆதரவாளர்கள் இருக்க மாட்டாங்களா? ஒன்று. இன்னொன்று, அது எந்த மாதிரியான நாடு முழுவதும் பாரதிய ஜனதாவில் எத்தகைய அதிர்வலைகளை எழுப்பும்? யோகியவே இப்படி தூக்கிட்டாங்களப்பா, யோகியவே பிடிக்கலன்னு ஒன்று MODI தூக்கி போட்டாரு, இப்போ நம்மளாம் ஏமாத்திரம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த நிர்வாகிகளுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்படிதானே பார்ப்பாங்க அதை. அந்த அந்த ஒரு குழப்பங்கள் வர்றதுக்கும் அந்த கட்சிக்குள்ளேயும் அப்படி ஒரு அதிர்வலைகள் பரவ தொடங்கியிருக்கு. மொத்தத்தில் இது வந்து என்ன ஆகும்னா உள்ளூர ஒரு விரக்தியை ஏற்படுத்தும். எவ்வளவு நம்ம சிரமப்பட்டாலும் இப்போ ஏன்னா yogiadityanath ஏற்கனவே அடைந்த வெற்றிகள் இப்போது பேசப்படலை. இப்போது அவர் தோல்வி அடைந்த உடனே அந்த தோல்விக்கு அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவரை பலி கொடுக்கறதுக்கான ஒரு ஆயத்தங்கள் தான் நடக்குது. அதற்கு அந்த கட்சி தயாராகிவிட்டது அப்படிங்கிறது தான் இப்போ உள்ள பிரச்சனை. இப்படி கட்சிக்கு உள்ளேயும் வெளியேயும் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, MODI யினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, நிலைமைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விவாதங்கள் போய்கிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம். ஆனால் இதில் வந்து Yogendra Yadav அப்படின்னு சொல்லி அவர் வந்து அரசியல் ஆய்வாளர், விமர்சகர், தனி இயக்கங்கள் நடத்தினவர், ஏற்கனவே ஆம் ஆத்மியில் இருந்தவர், உங்களுக்கெல்லாம் தெரியும். மக்களவை தேர்தல் நேரத்தில் நிறைய பயணம் பண்ணார், மக்களை சந்தித்தார். இந்த தேர்தலுடைய ட்ரெண்டை பற்றி அவர் அப்பப்போ தகவல்களெல்லாம், முக்கியமான தகவல்களெல்லாம் எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் அண்மையில் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது சில செய்திகளை சொல்லியிருக்கார்.
மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு அவர் தான் பொதுவெளியில் இப்போ தான் ஒரு முக்கியமான ஒரு விரிவான பேச்சை வந்து பேசியிருக்கார் அவர். ஏன்னா ஒரு முக்கியமான விமர்சகருங்கிறதுனால அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து கவனம் பெற்றிருக்கிறது. நாடு தழுவிய அளவில் அது வாதிக்கப்படுது. Yogendra Yadav அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மக்களவை தோல்வியில் பாரதிய ஜனதாவுக்கு ஏற்பட்ட தோல்விகளை மூன்று விதமாக அவர் வந்து சொல்லுகிறார். ஒன்று வந்து அந்த குறிப்பிட்ட இடங்களையே அவர்கள் வந்து 400 375ங்கிற அந்த அப்படி ஒரு பெரிய பெரும்பான்மையை அவர்களால் அடைய முடியாதது ஒரு மாரல் டிஃபீட், அதாவது அறம் சார்ந்த தோல்வி அப்படிங்கிறார். அடுத்து வந்து மேஜிக் நம்பர் 272 பிடிக்க முடியல அப்படிங்கிறது அந்த கட்சிக்கு வந்து ஒரு அரசியல் தோல்வி அப்படிங்கிறார். 272ஐயே எட்டி பிடிக்க முடியல. அதிலும் குறைந்து 250 கூட அந்த கட்சியினால் பிடிக்க முடியாமல் போனது நேரடியாக மோடிக்கு நேர்ந்த தோல்வி, பிரதமர் மோடிக்கு நேர்ந்த தோல்வி அப்படின்னு அவர் இந்த மூன்று தோல்விகளை இவ்வாறாக சித்தரித்திருக்கிறார். சரி, இந்த தோல்விகளால் மோடி தோற்றுவிட்டதாகவே நாம் கருத முடியுமா அப்படிங்கிறத அவர் மறுக்கிறார். என்ன சொல்றாரு, மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வர வேண்டும் நினைச்சாரு, அதை சாதிச்சிட்டார். 1977 போல இந்திரா காந்தி வந்து எமர்ஜென்சிக்கு பிறகு தோற்றாங்க இல்லையா, அது மாதிரி இந்த பாரதிய ஜனதா படுதோல்வி அடைய இருந்த ஒரு நிலைமையை அவர்கள் தடுத்து விட்டார்கள், தப்பித்து விட்டார்கள்ங்கிறார். அதனால் இந்த தோல்வியை பார்த்து எதிர்க்கட்சிகள் வந்து நம்ம தோற்கடிச்சிட்டோம்னு நிம்மதி அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய கருத்தாக இருக்கிறது. உங்களுடைய போராட்டங்கள் இன்னும் தீவிரமாக இருக்க வேண்டும். காங்கிரஸ், RAHUL காந்தி எல்லாம் இன்னும் தீவிரமாக எதிர்த்து களமாட வேண்டும் அப்படிங்கிற தன்னுடைய கருத்தை வந்து அவர் அந்த நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கார். அப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது இந்த ரெண்டையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். இப்போ அவர் இப்போ மோடியை சுற்றி நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இதனால் வந்து அவர் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த அரசு சிக்கலாகும், கவிழும், அல்லது மோடி மாறுவார், மோடி வந்து அகற்றப்படுவார், ஏதோ ஒரு இன்னும் நடக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு அந்த மாதிரியான ஒரு சூழலில் Yogendra Yadav என்ன ஆனாலும் மோடி தன்னுடைய இடத்தை விட்டு கொடுக்க மாட்டார், அவர் நீங்கள் சாதாரணமாக இடப்படாதீங்கிறது தான் இந்த அவர் வந்து ஒரு மெசேஜாக சொல்லியிருக்கார். இதுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய எச்சரிக்கையாக இருக்கிறது. என்னதான் நடந்தாலும் இப்போ இந்த பட்ஜெட்டில் வந்து இப்போ என்ன சொல்லிட்டாரு, நிதிஷையே வந்து நீங்கள் எனக்கிட்ட விட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் போய் பேசிக்கிறீங்கன்னு சொல்லி ஏமாத்திட்டார் அப்படின்னு தகவல் சொல்கிறாங்க. நேரடியாகவே அவர் பேசலை. சந்திரபாபு நாயுடு கூட அமித்ஷாவை தான் போய் சந்திச்சிருக்காரு. அப்போ இப்படியாக பெரிய குழப்பங்கள் போகுது. ஆனால் இந்த குழப்பங்களை எல்லாம் தாண்டி அவர் ஒவ்வொன்றா, ஏன்னா இப்போ இந்த 3 குற்றவியல் சட்டங்களை நடைமுறைப்படுத்திட்டாங்க, மற்ற அதிகாரங்கள் ஏற்கனவே அவங்க கையில் இருக்குது.
அச்சுறுத்தலுக்கு தேவையான கருவிகள் அவங்கள்ட்ட, ஆட்சி அதிகார கருவிகள் அவங்கள்ட்ட இருக்குது. எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்துவதற்கு போதுமான தேவையான அதிகார கருவிகள் அவங்கள்ட்ட இருக்குது. அதை பிடுங்குவது என்பது அந்த அரசு பெரும்பான்மை இழந்து கவிழ்ந்தால் தானே தவிர, அவர் பிரதமராக இருக்கிற வரை அந்த அதிகாரம் அவருக்கு உண்டு. அதை பயன்படுத்த தான் செய்வார் அவர். அதைத்தான் அவர் Yogendra Yadav போன்றவர்கள் இப்போ வந்து அந்த விமர்சனங்கள் மூலமாக அவர்கள் நமக்கு சொல்லுகிற செய்தி, பிரதமர் MODI பலம் இழந்து விட்டார், அதிகாரம் இல்லாமல் போயிடுச்சு, அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், நாயுடு போயிட்டார், நிதிஷ் வந்துட்டார் அப்படிங்கிற ஏற்கனவே நம்ம இதை பேசியிருக்கோம். அதே மாதிரி தான் இப்போ அவரும் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருடைய விமர்சனம் முக்கியமானது. எனவே இந்த பட்ஜெட்டில் வந்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க, என்ன சொல்ல போகிறாங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த உதவிகள் கொடுக்க போகிறாங்களா, கூட்டணி கட்சிகளை சமாதானப்படுத்துகிற வகையில் அறிவிப்புகளை வெளியிடுவார்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. எந்த அளவில் அவங்க தயாராக இருக்காங்கன்னு தெரியாது. அதற்கு தயாராக இல்லாத போதும் அச்சுறுத்தல் மூலமாக இவர்களை வந்து கூட்டணியை தக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார் பிரதமர் MODI அவர்கள். ஏன்னா பொதுவாகவே பாரதிய ஜனதா வந்து அரவணைப்பதை விடவும், அரவணைத்தா அதை அழிக்கிறதுக்காக அரவணைக்கிறது, மற்றபடி அவர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா அதிகாரத்தை பயன்படுத்தி அச்சுறுத்தி தான் அந்த வந்து கூட்டணிகளை ஒவ்வொரு முறையும் வந்து உறுதிப்படுத்த அவங்க அந்த கூட்டணிகளை வந்து தக்க வச்சுக்கிறது. இப்போதைய சூழலில் அந்த மாதிரி தான் அவங்க வச்சுருக்காங்க. இதனால் இப்போ என்னென்னா இந்த செய்திகள் மூலமாக ஒரு குழப்பமான சூழல் தான் இருக்குங்க. உண்மையிலேயே பெருங்குழப்பம். ஏன்னா இந்த குழப்பம் அதோடு நிற்காதுங்கிறதும் உண்மைதான். இப்போ யோகியை வந்து யோகி ஆதித்யநாத்தை கை வச்சா கட்சியில் இருக்கிற பெருந்தலைகள் எல்லாருமே உள்ளூராக வந்து என்னடா இது அவரையே இப்படி பண்ணிட்டாரே, அப்போ நம்ம நிலைமையெல்லாம் என்னங்கிற கேள்வி எல்லோருக்குள்ளும் வரும். அது எந்த இடத்துலையும் ஒரு அதிர்வலைகளை எழுப்பும் கட்சிக்குள்ளே. கீழ்மட்டத்துலையும் அது ஒரு சில பின்னடைவுகளை ஏற்படுத்த வாய்ப்பு நிறைய இருக்குது. இதில் கடையில் இடைத்தேர்தல் வருது, Uttar Pradesh த்தில் இடைத்தேர்தல் வருது. அதை ஒட்டி தான் இந்த Uttar Pradesh த்தினுடைய நிகழ்ச்சிகள் வந்து ரொம்ப அங்கே நடக்கிற நிகழ்ச்சி நேரம்லாம் ஏன் இவ்வளவு வேகம் பிடிக்குதுன்னா அங்கே இடைத்தேர்தல் வருது அந்த மாநிலத்தில். அதுலையாவது மறுபடியும் தோற்றுறப்படாது, அசிங்கமாக போயிடும் அப்படிங்கிற இடத்துக்கு இப்போ இவங்க வந்திருக்காங்க, பிரதமர் MODI யும் அமித்ஷா இந்த குரூப்பு. அதனால் அதை கொஞ்சம் தீவிரப்படுத்தியிருக்காங்க அந்த நடவடிக்கைகளை. அவங்க ஆளுங்கட்சி அப்படி தான் பார்ப்பாங்க. ஆனால் இது நாட்டுக்கு வந்து இது வந்து இந்த மாதிரி இவங்க கட்சியையும் அதிகாரத்தையும் காப்பாற்றுறதுலாம் இனிமேல் கவனம் செலுத்துவாங்களே தவிர இதில் இருக்கிற பெரிய ஆபத்து அதுதான். ஒரு ஒட்டுமொத்த வளர்ச்சியோ நம்முடைய கோரிக்கைகள், இப்போ இந்த 3 குற்றவியல் நடைமுறை சட்டங்களை நீக்க சொல்லி பரவலாக போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அந்த போராட்டங்கள் இன்ன வரைக்கும் ஒன்றிய அரசிடம் ஒரு பெரிய சின்ன பெரிய இல்லை சின்ன அளவில் கூட தாக்கத்தை நிறைவேற்றலை. இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டில் வந்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, திங்கக்கிழமை ஒத்தி வச்சுருக்காங்க. ஆனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் இந்த நீட் தேர்வில் முறைகேடு நடந்திருக்குங்கிறத ஆதாரபூர்வமாக நிரூபிங்க, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குங்கிறாங்க. ஒன்றுமே புரியலை, இது என்ன உத்தரவுன்னே உண்மையிலே தெரியல. யாரும் சட்ட ரீதியாக சட்ட வல்லுநர்கள் தான் சொல்லணும். ஏன்னா சிபிஐ வந்து தினசரி கைது பண்ணிக்கிட்டு இருக்கு. பேப்பரை லீக் பண்ணவங்க, கேள்வித்தாளை லீக் பண்ணவங்க, விடையை கண்டுபிடி எதை என்னென்ன எல்லா முறைகேடுகளையும் செய்தவர்கள் அந்த நெட்வொர்க்கு அதில் இருந்து நிறைய பேரை ஒரு செயின் லிங்க் மாதிரி நிறைய பேரை பீகாரில் நேற்று கூட சில பேரை கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் என்ன, அந்த நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க, அதில் என்ன, ஒரு சிலர் வந்து கேள்வித்தாள கேள்விகளை இது பண்ணியிருக்காங்க, சில இதை வந்து நகல் எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அது ஒரு பெரிய பரவலாக ஒரு ஆர்கனைஸ்டு கிரைமாக அது நடந்துடலையே அப்படிங்கிற அளவில் சொல்லியிருக்காங்க. இது பெரிய ஆபத்தானது. அதனால தான் நம்ம சொன்னோம், இந்த ப்ளீ, இந்த கோரிக்கைங்கிறது நீட் தேர்வே மோசடி அப்படிங்கிற பிரச்சாரமும் அதை நோக்கிய கருத்து பரப்புரையும் வலிமையும் அதை அந்த எதிர்ப்பும் வலுப்பெற்றால் ஒழிய நீட் தேர்வில் மோசடியாக நடந்துச்சு அதை நேர்மையாக நடத்துங்கிறது நம்ம கோரிக்கை இல்லை, தமிழ்நாட்டினுடைய கோரிக்கை இல்லை. வட மாநிலங்களும் அந்த மாணவர்களும் அந்த கோரிக்கையை வச்சா தான் அதுக்கு ஒரு முடிவு வரும். இப்போ பாருங்கள், அந்த மோசடி இல்லைங்கிற இடத்துக்கு வந்துட்டு நீட் தேர்வை வந்து ரத்து பண்ணுறதுக்கும் அந்த மறுதேர்வு நடத்துறதுக்கே ஒத்துக்கல அவங்க. இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஆதாரத்தோடு இது பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இந்த மனுதாரர்களை எதிர்த்து வழக்கு தொடர்ந்த மனுதாரர்களை அதற்கு சரியான ஆதாரத்தை கொடுங்கிறாங்க உச்சநீதிமன்றம். ஆனால் இப்போ நீட் தேர்வே தேவையில்லாதது, தவறானது, இதில் மோசடி வேற இருக்குது, நீட் தேர்வே மோசடியானது அப்படிங்கிற தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாடை இன்னும் மற்ற மாநிலங்கள் தெளிவாக எடுக்கலைங்கிறது இதிலிருந்து நமக்கு தெரியுது. அப்போ இந்த மாதிரி நம்ம வென்றெடுக்க முடியாத பல்வேறு கோரிக்கைகளும் குழப்பங்களும் நாடு முழுவதும் நமக்கு இருக்குது. அந்த நிலையில தான் இந்த அரசு இப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னா, இவங்கள்ட்ட போய் நீங்கள் எப்போ இந்த நியாயத்தை கேட்பீங்க, இவருக்கு இப்போ என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, இனி கட்சிக்குள்ளேயும் வெளியிலையும் இருக்கிற ஆர்எஸ்எஸ் சமாளிக்கணும், கட்சிக்குள்ளே இருக்கிற சமாளிக்கணும், Yogi யை தூக்குவோமா, அவரை தூக்குவோமா, இவரை தூக்குவோமா, இதுக்கு தான் பிரதமர் MODI அவர்களுக்கு நேரம் சரியாக இருக்கும், அமித்ஷாவுக்கும் நேரம் சரியாக இருக்கும். காஷ்மீரில் இந்த 3 வருஷத்தில் நிறைய இராணுவ வீரர்களே உயிரிழந்திருக்காங்கிற டேட்டா தகவலும் இப்போ சொல்கிற பாதுகாப்பு பிரச்சனையும் வருது. அப்போ இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த அரசினுடைய இயலாமையை, கோளாறுகளை, குறைகளை வந்து நல்லா நிறைய அங்கங்கே அப்பட்டமாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அரசினுடைய இயக்கம் இருக்குல்ல, ஆட்சி நிர்வாகம், அந்த ஆட்சி நிர்வாக எந்திரமே நிறைய இடங்கள்ல வந்து சிக்கலாக இருக்குது, முடங்கி போயிருக்குங்கிறதும் தெரியுது. இதனுடைய கொள்கை கோட்பாடுகளை ஒரு பக்கம் வைங்க, இதனுடைய நிர்வாக இயந்திரமே பிரச்சனையாக இருக்குங்கிறதும் இப்போ நிறைய இடத்துல தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இது பெரிய குழப்படியான ஒரு காலகட்டம் தான் இது. அதை வந்து இந்த செய்தியை அந்த செய்தியும் அவர் சொல்லியிருக்காரு, இது மிக மோசமான ஒரு காலகட்டத்தில் இருக்கணுமா அப்படிங்கிறத Yogendra Yadav சொல்லியிருக்காரு. அவர் இன்னொன்று முக்கியமாக சொன்னார். என்ன சொல்லியிருக்காருன்னா, 1950 வந்து நாம் குடியரசானோம், INDIA வந்து குடியரசாச்சு, 2019 அது முடிவுக்கு வந்துருச்சுங்கிறார். அதுக்கு பிறகு குடியரசு நாடாக இல்லை இது அப்படி என்று சொல்லுகிறார். முத்தாய்ப்பாக அதை தான் அவர் சொல்லியிருக்கார். மிக கடுமையான ஒரு விமர்சனம் இது. அப்போ எந்த அளவிற்கு ஆபத்தான சிக்கலான காலகட்டத்தில் இந்த நாடு இருக்கிறது என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறது தான் அவர் சொல்லுகிற செய்தி. ஏன்னா இதில் வந்து இப்போ நாயுடு அவர்களோ அவர் இப்போ நிதிஷ்குமாரோ போய் இதை வந்து இவர்கள் பேக்கேஜ் கொடுக்கலைன்னு சொல்லி அவங்க என்ன விதமான எதிர்வினை பண்ண முடியும் அவங்களால, அது எந்த அளவிற்கு இவர்களை வந்து வழிக்கு கொண்டு வந்துருமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. எந்த அளவிற்கு அது காத்திரமாக இருக்கும்னு தெரியல.
அதனால் இந்த பிரச்சனைகளின் அடிப்படையில் குற்றவியல் நடைமுறை சட்டங்களாக இருக்கட்டும், நீட் தேர்வாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த பிரச்சனைகளின் அடிப்படையில் மக்கள் மத்தியில் இப்போ Uttar Pradesh த்தில் ஏற்பட்ட அரசியல் மாற்றம், இப்போ அகிலேஷ் வந்து இங்கே டாமினன்ட் ஆகிட்டார். அவருடைய கருத்து, அவருடைய அரசியல் வந்து இப்போ ஒரு மாதிரி எமர்ஜ் ஆகி அங்கே வந்து ஒரு ஆக்கிரமிப்பு ஆரம்பிச்சிருச்சு. அங்கே வந்து கடுமையான எதிர்வினைகளை அவர் ஆற்றத் தொடங்கிவிட்டார். அது மாதிரி நாடு முழுவதும் ஒரு எதிர்வினை, நாடு முழுவதும் மக்கள் மத்தியில் ஒரு எதிர்ப்பலை எழுந்தால் ஒழிய பாரதிய ஜனதாவின், குறிப்பாக பிரதமர் MODI அவர்களுடைய சர்வாதிகார தன்மை, அந்த போக்கை வந்து அதற்கு அணை போடவோ அதை மாற்றி அமைக்கவோ அவ்வளவு எளிதாக முடியாது அப்படிங்கிறது தான் அந்த Yogendra Yadav போன்ற அரசியல் விமர்சகர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு நாம் சந்திப்போம்.